வணக்கம். கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். ஒரு அசாதாரண சூழ்நிலையில் தேவரூபன் ரதி தேவியின் திருமணம் நடக்கிறது. ரதி தனக்கு திருமணம் ஆனதை தன் அப்பா அம்மாவிடம் சொல்லாமல் தாலியை மறைத்து பிறந்த வீட்டிலேயே இருந்து கொண்டு அவ்வப்போது புகுந்த வீட்டிற்கு சென்று தன் காதல் கணவனை சந்தித்து வருகிறாள். பாட்டி தட்டில் இரண்டு பால் டம்ளருடன் உள்ளே நுழைந்தார். இந்தாம்மா இந்த பாலக்குடி என்று ரதியிடம் ஒரு கிளாஸ் பாலை கொடுத்துவிட்டு தேவாவிற்கு இன்னொரு கிளாஸ் பாலை கொடுத்தார். பாட்டி, நான் போய் குளிச்சுட்டு வரேன், ரதியையும் குளிக்க வச்சு வேற ட்ரெஸ் போட்டு விட்டுடுங்க என்று கூறிவிட்டு குளிக்கச் சென்றான் தேவா. ரதி மஞ்சுநாத்திடமிருந்து தப்பித்து ஓடும்போது மழை என்பதால் அவள் சேலையில் சேரும் சகதியும் இருந்தது. பாட்டி அவளை குளிக்க வைத்து வேறு உடை அணிவித்தார். தேவாவும் குளித்துவிட்டு வந்தான். அவன் சட்டை பாக்கெட்டில் இருந்த ரதியின் சிம்மை எடுத்து வீட்டில் இருந்த பழைய போனில் போட்டு போனை உயிர்ப்பித்தான். குளித்து விட்டு வந்ததால் ரதியின் மயக்கம் முக்கால்வாசி தெளிந்திருந்தது. அதோடு பாட்டி கொடுத்த மசாலா பால் குளிரில் இருந்தவளுக்கு இதமாக இருந்தது. இந்தா போன், உங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அம்மா நான் ரேணு வீட்டில் இருக்கேன், கம்பைன் ஸ்டடி பண்றோம், நாளைக்கு தான் வருவேன்னு சொல்லிடு என்றான் தேவா. சரி என்று தலையாட்டிய ரதி தேவாவிடமிருந்து போனை வாங்கினாள். இங்க பாரு ரதி, நல்லா தெளிவா பேசு, ஏதாச்சும் உளறி வைக்காத, அப்புறம் அவங்களுக்கு சந்தேகம் வந்துடும், புரிஞ்சுதா என்றான். எங்க என்கிட்ட ஒரு வாட்டி சொல்லு என்று தேவா சொல்ல அவள் சரியாகத்தான் சொல்கிறாள் என்று பல ஒத்திகைகளுக்கு பிறகு நம்பிக்கை வந்ததும் இப்போ போன் பண்ணு என்றான். ரதி தன் அம்மாவின் எண்ணிற்கு போன் செய்தாள். போனை ஸ்பீக்கரில் போட்டான் தேவா. அம்மா, நான் ரேணு வீட்டில் இருக்கேன், கம்பைன் ஸ்டடி பண்றோம், நாளைக்கு வர்றேன் தேவா கூறியது போலவே சொல்லிவிட்டாள். என்னடி நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? காலையில போகும்போதே சொல்லிட்டு போக மாட்டியா? ராத்திரி ஒன்பது மணிக்கு போன் பண்ணி சொல்ற? கல்யாணம் நிச்சயமான பொண்ணு இப்படி வெளியில போய் தங்க கூடாது. இதுவே முதலும் கடைசியுமா இருக்கட்டும். நாளைக்கு காலையில ஒழுங்கா வீடு வந்து சேரு என்றாள் அம்மா. ரதி அடுத்து என்ன பேசுவது என்று தெரியாமல் தேவாவை பார்க்க சாரின்னு சொல்லு என்றான். அம்மா சாரி என்றாள் ரதி. ஆ ஊனா இத ஒன்னு சொல்லிடுவ. சரி சாப்பிட்டியா என்றாள் அம்மா. ஆமாம் என்று தேவா தலையாட்ட ரதியும் சாப்பிட்டேன் என்றாள். சரி அப்பாவுக்கு மாத்திரை கொடுக்கணும், நான் போனை வைக்கிறேன் என்று ஜானகி போனை வைத்துவிட பாட்டி இருவருக்குமான உணவை அறைக்கே எடுத்து வர தேவா ரதிக்கு உணவை ஊட்டிவிட்டான். மழையில் நனைந்திருந்ததில் அவள் உடல் இன்னும் குளிரில் நடுங்கிக் கொண்டுதான் இருந்தது.
ஜூஸில் கலந்திருந்த போதை மருந்தின் மயக்கம், அதோடு அவனிடமிருந்து தப்பிக்க ஓடி ஓடி களைத்ததில் உடம்பில் ஏற்பட்ட அசதி, சாப்பிட்டு முடித்ததும் தூக்கம் அவள் கண்களை சொருக அவளை தூக்கி கொண்டு போய் படுக்கையில் கிடத்தினான் தேவா. குளிரில் அவள் கைகளும் கால்களும் சில்லென்றிருக்க அவள் உள்ளங்கைகளையும் கால் பாதங்களையும் சூடு பறக்க தேய்த்து விட்டான். ரதி நன்றாக அயர்ந்து தூங்கிவிட்டாள். தேவாவிற்கு தான் ரதி அரை மயக்கத்தில் மரத்தடியில் பயந்து போய் உட்கார்ந்திருந்த அந்த நினைவுகள் மீண்டும் மீண்டும் அவன் மனதை கலங்கச் செய்ய சிறிது நேரம் தலையணையை நிறுத்தி வைத்து சாய்ந்தவாறே உட்கார்ந்து யோசனையில் இருந்தவன் பின் ரதியை இறுக்கி அணைத்து கொண்டு அப்படியே படுத்துவிட்டான். தன் மனைவியின் அணைப்பு அவன் மனதின் எண்ண அலைகளுக்கு மருந்தாய் இருக்க அவள் உடல் கதகதப்பிலும் அரவணைப்பிலும் நிம்மதியாய் உறங்கி போனான் அவன். இரவு பெய்த மழையில் குளிர்ந்து போன வாயு பகவான் சூரியன் வருவதற்குள் தன் குளிர் காற்றை இந்த பூவுலகிற்கு பரிசாய் கொடுத்துவிட வேண்டும் என்று முழு முயற்சியில் சிலு சிலுவென குளிரும் தென்றல் காற்றை செலுத்திக் கொண்டிருக்க அது சாளரம் வழியாக ஊர்ந்து வந்து இது தடை செய்யப்பட்ட பகுதி என்று தெரிந்தும் ஒருவரை ஒருவர் கட்டி அணைத்து கொண்டு துயில் கொள்ளும் கணவன் மனைவியின் ஊடே புகுந்து அவர்களை இதமாய் தழுவிச் சென்றது. அந்த குளிர்காற்றின் ஸ்பரிசத்தில் ரதியின் உடல் நெளிய தன் தூக்கத்திலேயே அதை உணர்ந்தவனாய் அவர்களின் இடுப்பு வரை இருந்த அந்த மிருதுவான கம்பளியை முழுவதுமாய் மூடி தன் அவளை போர்வைக்குள் சிறைப்படுத்தி அவளை இன்னும் இறுக அணைத்து கொண்டு வாயு பகவானை டேக் டைவர்ஷன் என்று வழிமாற்றி அனுப்பி வைத்தான் தேவா. அதே நேரத்தில் ஐந்தரை மணிக்கு தேவாவின் போனின் அலாரம் அடித்தது. ச்ச என்று முணங்கிவிட்டு ஒரு கையில் ரதியை தன் நெஞ்சோடு சேர்த்து அணைத்து கொண்டு மறு கையில் கண்களை மூடியபடியே போனை தேடி எடுத்து அலாரத்தை பத்து நிமிடம் கால அவகாசம் கொடு என்று கேட்டுக்கொள்ள அதுவும் சதிபதியை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று பத்து நிமிடத்திற்கு அமைதியாகி போனதும் மீண்டும் அவளை அணைத்து கொண்டு கண்களை மூடினான். இப்படி ஒரு தருணம் மீண்டும் எப்போது கிடைக்கும் என்று அவனுக்கு தெரியாது. இத்தனை வருடங்களாய் தினம் தினம் மொபைல் போனையும் தொலைக்காட்சி பெட்டியும் துணைக்கு வைத்து கொண்டு தூக்கம் வரும் வரை அவைகளுடன் தன் நேரத்தை செலவிட்டுவிட்டு பிறகு தூங்கி போவான். ஆனால் இன்றோ குளிர்ந்த நிலவொளியில் இதமான தென்றல் காற்றில் ஒரு பெரிய ரோஜா தோட்டத்தில் வண்ண வண்ண ரோஜா மலர்களின் சுகந்தத்தில் மலர்களால் செய்த மஞ்சத்தில் மனம் மகிழ்ந்து துயில் கொள்வது ஒரு புது அனுபவமாக இருந்தது. ரதியின் அருகாமையும் அரவணைப்பும் சொர்க்கமே அவன் கையில் இருப்பதைப் போல இருந்தது. அதற்குள் பத்து நிமிடம் ஒத்தி வைத்திருந்த அலாரம் தன் பணியை செவ்வனே செய்ய எழுந்து அதை ஆஃப் செய்துவிட்டு போர்வையை ரதிக்கே முழுவதுமாய் போர்த்திவிட்டு அவள் நெற்றியில் அன்பாய் ஒரு முத்தத்தை பதித்துவிட்டு எழுந்து சென்று குளித்து கிளம்பினான். தேவா அன்று காலை பதினோரு மணிக்கு பாண்டிச்சேரியில் ஆடை ஏற்றுமதி சம்பந்தமாக நடக்கவிருக்கும் ஒரு மீட்டிங்கிற்கு போக வேண்டும். ஆறு முப்பது மணிக்கு கிளம்பி தன் லேப்டாப் பேக்கை எடுத்தான். பாட்டி காஃபியுடன் வந்தார். தேவா, ரதி ராத்திரி நல்லா தூங்கினாளா? ஒரு பிரச்சனையும் இல்லையே என்றார் பாட்டி. ம், நல்லா தூங்கினா பாட்டி, இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கா, எழுப்ப வேண்டாம், அவளா எழுந்து வரும்போது வரட்டும். அப்புறம் அவ எழுந்ததும் அவங்க வீட்டுக்கு ரேணுகா வீட்டுல இருந்து பேசுற மாதிரி பேச சொல்லிடுங்க. அப்புறம் பாட்டி, நான் வர்றதுக்கு மூணு மணி ஆயிடும். அதுக்குள்ள அவ வீட்டுக்கு போறேன்னு சொன்னானா தனியா அனுப்பாதீங்க, அவளோட ஃப்ரெண்டு ரேணுகாவை வர சொல்லி அவளோட அனுப்புங்க என்று சொல்லி சென்றான் தேவா. சாளரத்தின் வழியாக வந்த சூரிய கதிர்கள் சுட்டெரிக்க ரதியின் தூக்கம் கலைந்தது. லேசாக கண் விழித்து சுவரில் இருந்த கடிகாரத்தை பார்த்தாள். மணி பதினொன்று. அறையை சுற்றும் முற்றும் பார்த்தாள். கட்டிலில் பக்கத்தில் இருந்த இன்னொரு தலையணை இரவு அவள் தேவாவுடன் தான் தூங்கியிருக்கிறாள் என்பதை உணர்த்தியது. திரும்பி அந்த தலையணையை தன்னோடு சேர்த்து கட்டி கொண்டவளுக்கு நேற்று நடந்த விஷயங்கள் ஒவ்வொன்றாய் ஞாபகத்திற்கு வந்தது. அரை மயக்கத்தில் மரத்தடியில் கிடந்த போது தேவாவும் ஜோகியும் வந்தது. பிறகு அவன் அவளை தூக்கி வந்து காரில் உட்கார வைத்தது. அவனுடன் காரில் ஏதேதோ பேசிக்கொண்டே வந்தது. பாட்டி உடைமாற்றி விட்டது. தேவா உணவு ஊட்டியது என்று எல்லாமே அவள் ஞாபகத்தில் அரைக்குறையாக இருந்தது. எழுந்து பல் துலக்கி முகம் கழுவி மாடியிலிருந்து கீழே சமையலறையில் இருந்த பாட்டியிடம் வந்தாள். ரதியை பார்த்ததும் புன்னகைத்தார் பாட்டி. எதுவும் பேசாமல் காஃபி கப்பை ரதியிடம் நீட்டினார். காஃபியை வாங்கிய ரதி, பாட்டி அவர் எங்க ஜிம்ல இருக்காரா என்றாள். இல்லம்மா, அவன் ஏதோ மீட்டிங்குக்கு போகணும்னு காலையிலேயே கிளம்பிட்டான். அப்புறம் நான் மறந்தே போயிட்டேன் பாரு. தேவா உன்னை உங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பேச சொன்னான், ரேணுகாவுக்கும் ஃபோன் பண்ணி பேசிடு என்றார் பாட்டி. சரி பாட்டி என்று காஃபி கப்பை எடுத்துக்கொண்டு தோட்டத்திற்கு வந்தவள் முதலில் ரேணுவிற்கு அழைத்தாள். ரேணு நேற்று நடந்த விஷயங்களை ரதியிடம் கூற, நல்ல வேலடி தேவா வீட்ல இல்ல, இருந்திருந்தா என்னை நல்லா திட்டிருப்பாரு. அவரு வேண்டா வேண்டான்னு சொல்ல சொல்ல நான் வேற இந்த வேலைக்கு போயே தீருவேன்னு அடம் பிடிச்சேன். என்ன இப்ப நல்லா திட்ட போறாரு என்றாள். அவர் திட்டினா என்னடி, உன் புருஷன் தானே, நேத்து அவர் மட்டும் இல்லைனா நினைச்சு பார்க்கவே பயமா இருக்கு. திட்டென்ன ஓங்கி உன் கன்னத்துல பலார்னு அரைஞ்சாலும் வாங்கிக்க. ஏன் சொல்றேனா, உன் புருஷன் நேத்து படிச்சிருக்கீங்க இல்ல, அறிவில்லையான்னு என்னையே திட்டினாரு. அப்போ கேரண்டி உனக்கு அடி இருக்கு என்றாள் ரேணு. நீ வேற பயமுறுத்தாதடி. சரி நீ போனை வையி, நான் அம்மாக்கு ஃபோன் பண்ணி பேசுறேன். காலையிலே ரெண்டு மிஸ்டு கால் வந்திருக்கு, நான் உன்னை அப்புறம் கூப்பிடுறேன் என்று போனை வைத்த ரதி சில நிமிட யோசனைக்கு பிறகு அவள் அம்மாவை அழைத்தாள். நான் உன்னை எட்டு மணிக்கு கூப்பிட்டா நீ பதினோரு மணிக்கு ஃபோன் பண்றியா என்றாள் ஜானகி. அது இல்லம்மா, நானும் ரேணுவும் ராத்திரி ரொம்ப நேரம் படிச்சிட்டு இருந்தோமா, அதான் லேட்டா எந்திரிச்சேன் என்றாள். சரி, எப்ப வரேன்னு கேட்கத்தான் கூப்பிட்டேன் என்றார் ஜானகி. இன்னும் ஒரு மணி நேரத்துல வந்துடுவேம்மா என்று சொல்லி போனை வைத்தாள் ரதி. அதற்குள் ரதியை பார்த்ததும் ஜோகி ஓடி வந்தான். காஃபி கப்பை கீழே வைத்துவிட்டு அவன் அருகில் முட்டி போட்டு உட்கார்ந்தவள் அவன் பிடரியை வருடி தன் நன்றியை கூறினாள். பாட்டி, நான் குளிச்சுட்டு கிளம்புறேன், அவரு மீட்டிங்ல இருப்பாரு, அதான் நான் ஃபோன் பண்ணல, அவர் வந்தா நீங்க சொல்லிடுங்க என்று கூறிவிட்டு குளித்து பாட்டி கொடுத்த டிஃபனை சாப்பிட்டு விட்டு அவள் ஆட்டோ புக் செய்ய போக பாட்டி தடுத்தார். இருமா, தேவா உன்னை தனியா அனுப்ப வேண்டான்னு சொன்னான். உன்னோட தோழி ரேணுவை வர சொல்லி அவளோட சேர்ந்து வீட்டுக்கு போக சொன்னான் என்று கூறவும் அவன் பேச்சை மீற மனமில்லாதவளாய் சரி பாட்டி என்று ரேணுவிற்கு தேவா வீட்டு லொகேஷனை அனுப்பி அவளை வரச் சொன்னாள். ஐயோ, எவ்வளவு பெரிய வீடு, இதுதான் உன்னோட புகுந்த வீடா என்று ஆச்சரியமாக கேட்டாள் ரேணு. ம், வீட்டில் மாமியார் மாமனார் நாத்தனார்னு எந்த தொல்லையும் இல்லை, நீ கொடுத்து வச்சபடி என்றாள் ரேணு. பாட்டி கொடுத்த ஜூஸையும் பிஸ்கட்டையும் சாப்பிட்டு முடித்த ரேணு, சரி நேரமாச்சு போகலாம் வா என்றாள். ரதியும் ரேணுவும் ஒன்றாகவே ரதியின் வீட்டிற்கு செல்ல ஜானகியிடம் அவர்கள் சொன்ன பொய் நூறு சதவீதம் நம்பக்கூடியதாகி போனது. ரேணு வீட்டிற்கு போகும் வரை அமைதியாக இருந்த ஜானகி ரேணு போன பிறகு, என்ன ரதி, நீ என்ன பண்றேன்னு தெரிஞ்சுதான் பண்றியா? உனக்கு கல்யாணம் நிச்சயமாயிருக்கு. இந்த நேரத்துல நீ பாட்டுக்கு எதுவுமே சொல்லாம ரேணு வீட்டுக்கு போயிட்டு அங்க இருந்து ராத்திரி ஒன்பது மணிக்கு மேல ஃபோன் பண்ணி நான் ராத்திரி வரமாட்டேன்னு சொல்ற. ஆமா, நீ என்னதான் நினைச்சிட்டு இந்த மாதிரியெல்லாம் செய்யற? உங்க அப்பாவை நினைச்சு பாருடி, அவர் மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி நடந்துக்காத, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன் என்று ஜானகி சென்றுவிட ரதியின் மனது கலங்கியது. அப்பாவுக்காக தானமா நான் இத்தனையும் செஞ்சேன், ஆனா அத உன்கிட்ட என்னால சொல்ல முடியலையே என்று அவள் மனம் துடித்தது. ரதி தேவா திருமணம் அவர்களை தவிர பாட்டிக்கும் ரேணுகாவிற்கும் தெரிந்தது போலவே நேற்று நடந்த மேனேஜர் பிரச்சனையும் அவர்கள் நால்வருக்கு மட்டுமே தெரிந்தது. அதை வீட்டில் அம்மாவிடம் சொல்லவும் ரதிக்கு தைரியமில்லை. அன்று மாலை வீட்டிற்கு வந்ததும் ரதி எப்போது போனாள் என்று பாட்டியிடம் கேட்ட தேவா அவளுக்கு அழைத்தான். அவள் உடல் நிலையை பற்றி விசாரித்தான். நேற்று நடந்ததை பற்றி ஒரு வார்த்தை கூட அவன் பேசவில்லை. சரி பாய் என்று போனை வைக்க போனவன், அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இனிமே எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டேன், அப்பா பர்மிஷன் கொடுத்துட்டாருன்னு வேலைக்கு போறேன்னு கிளம்பினேனா அப்புறம் நான் என்று ஏதோ சொல்ல வந்தவன், என் மேல உனக்கு அன்பு இருந்தா நீ என் பேச்ச மீற மாட்டேன்னு நினைக்கிறேன்.
என்று நினைத்து சொல்ல வந்ததை சொல்லிவிட்டு போனை வைத்து விட்டான். நான்கு நாட்களுக்கு பிறகு ஒரு நாள் மதியம் கல்லூரி முடிந்ததும் ரதி வெளியில் வர தேவா அவளுக்காக காத்திருந்தான். இப்போ எங்க போற, வீட்டுக்குத்தானே என்றான். ஆமாம் என்றாள் ரதி. சரி என்னோட வா என்றான். ரதி எதுவும் பேசாமல் முன் இருக்கையில் உட்கார்ந்தாள். இந்த மேனேஜர் பிரச்சனைக்கு பிறகு இன்றுதான் தேவாவை முதன் முதலாக பார்க்கிறாள் ரதி. எப்போதும் போல அவனிடம் சகஜமாக பேச முடியவில்லை அவளால். அவள் ஏதாவது பேசுவாளா என்று தேவாவும் அடிக்கடி திரும்பி ரதியின் முகத்தை பார்த்து கொண்டுதான் வந்தான். கல்லூரியிலிருந்து கிளம்பிய கார் ரதி வேலை செய்த ஃபைனான்ஸ் கம்பெனி இருக்கும் சாலையில் பயணிக்கவே ரதிக்கு மனதில் குழப்பம். ஆனால் அவள் எதுவும் கேட்கவில்லை. ஃபைனான்ஸ் கம்பெனி வாசலில் காரை நிறுத்தினான் தேவா. போ, போய் உன்னோட சம்பளத்தை மேனேஜர் கிட்ட கேட்டு வாங்கிட்டு வா என்றான். பதட்டமாய் அவன் முகத்தையே பார்த்தாள் ரதி. இல்ல, எனக்கு அந்த சம்பளம் வேண்டாம், நான் போகல, நம்ம போகலாம் வாங்க என்றாள். நான் தான் சொல்றேன்ல, போய் வாங்கிட்டு வான்னு என்றான் தேவா. ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க, எனக்கு அந்த ஆளு மூஞ்சிய பார்க்கவே பிடிக்கல, நம்ம போகலாம் என்றாள். நான் சொன்னா கேட்கணும், எதிர்த்து பேசினா எனக்கு பிடிக்காது. அவன் கண்களில் இருந்த கோபம் ரதிக்கு இன்னும் மிரட்சியை கூட்டியது. என்ன சொல்வது என்று தெரியாமல் எச்சில் விழுங்கியவள் காரின் கதவை திறந்துவிட்டு பின் மீண்டும் தேவாவின் பக்கம் திரும்பி அவனை பார்க்க, என்ன என்றான். நீ நீங்க என் கூட வர்றீங்களா என்றாள் பயந்தபடியே. நான் தான் இங்க இருக்கேன்ல, ஒன்னும் ஆகாது, பயப்படாம போ என்றான். காரிலிருந்து இறங்கியவள் அவனையே திரும்பி திரும்பி பார்த்தபடியே தயங்கி தயங்கி நடக்க, ம் போ என்றான் தன் கண்களை மூடி தலையை சாய்த்து. அவன் சைகை செய்ய சரி என்று தலையாட்டி விட்டு உள்ளே சென்றாள் ரதி. ஏதோ வேலையில் இருந்த பியூன் ரதியை நிமிர்ந்து பார்த்து, என்ன மேடம் என்றான். மேனேஜரை பார்க்கணும் என்றாள் மெல்லிய குரலில். உட்காருங்க, நான் போய் கேட்டுட்டு வந்துடுறேன் என்று உள்ளே சென்ற பியூன் வெளியில் வந்து, நீங்க உள்ள போகலாம் மேடம் என்றான். ச்சே, இவர் ஏன் இப்படி பண்றாரு? நான் வேலைக்கு போறேன்னு சொன்னப்போ வேண்டான்னு சொன்னாரு, இப்போ சம்பளம் வேண்டான்னு சொன்னா போய் வாங்கிட்டு வா, அது நீ கஷ்டப்பட்டு வேலை செஞ்ச காசுன்னு சொல்றாரு என்று யோசித்து கொண்டே மேனேஜரின் அறை கதவை மெதுவாக திறந்தாள் ரதி. உள்ளே ஒரு நாற்பது வயது மதிக்கத்தக்க பெண் இருந்தார். எஸ் கமின் என்றார். மேனேஜர் என்றாள் ரதி. நான் தான் மேனேஜர், நேத்து தான் ஜாயின் பண்ணியிருக்கேன், என்ன விஷயமா வந்தீங்க என்றார் அவர்.
ரதியின் மனதிலோ ஆச்சரியம் கலந்த அதிர்ச்சி. புது மேனேஜரா? அந்த ஆளு என்ன ஆனா? என்னம்மா அமைதியா நிக்கிறீங்க, என்ன விஷயமா வந்தீங்கன்னு கேட்டேன் என்றார் அந்த பெண். மேடம், என் பேரு ரதிதேவி என்று கூறிவிட்டு தன் சம்பளத்தை பற்றி கூற ஏற்கனவே ரெடியாக இருந்த சம்பள கவரை எடுத்து ரதியிடம் கொடுத்தார் அந்த பெண். ரதி தன்னுடைய ரெசிக்னேஷன் லெட்டரை மேனேஜரிடம் கொடுத்துவிட்டு சம்பளத்தை வாங்கி கொண்டு வெளியே வந்தாள். சம்பள கவரை பார்த்த பியூன், என்ன மேடம் சம்பளம் வாங்க வந்தீங்களா என கேட்க ரதி பியூனிடம் பழைய மேனேஜரை பற்றி விசாரித்தாள். அவருக்கு ரெண்டு நாள் முன்னாடி ஒரு பெரிய ஆக்சிடென்ட். அதுல அவரோட முதுகு எலும்பும் இடுப்பு எலும்பும் உடஞ்சு எழுந்திருச்சு நடக்க முடியாத நிலைமையா இருக்காரு. அவர் எழுந்து முன்ன மாதிரி நடக்கிறது கொஞ்சம் கஷ்டம்னு டாக்டர் சொல்லிட்டாங்களாம். வென விதைச்சவ வினையதானே அறுக்கணும் என்று கூறிய பியூன், ஆனா ஒன்னு ரதி மேடம், இனிமே நம்ம ஆபீஸ்ல பொண்ணுங்க தைரியமா வேலைக்கு வரலாம் என்று கூறிவிட்டு தன் வேலையை பார்க்க சென்று விட்டான். கையில் சம்பள கவருடன் யோசனையில் வந்த ரதியிடம், ஏய் என்ன சேலரி வாங்கிட்டியா என்றான் தேவா. ம் என்று கவரை அவனிடம் நீட்டினாள் ரதி. அந்த மேனேஜருக்கு ஆக்சிடென்ட் ஆயிருச்சான் என்றாள் ரதி. சில நொடிகள் கூர்ந்து அவளையே பார்த்தவன் லேசாக புன்னகைத்து விட்டு தெரியும் என்றான். அவரோட முதுகு அப்புறம் இடுப்பு எலும்பு உடைஞ்சு போய் இனிமே எழுந்து நடக்கவே முடியாதாம் என்றாள். ம் அதுவும் தெரியும் என்றான். என்ன உங்களுக்கு இந்த விஷயம் முன்னாடியே தெரியுமா, எப்படி என்றாள். எப்படியோ தெரியும் என்று தேவா சொல்லும்போது ஏதோ ஒரு எண்ணிலிருந்து தேவாவிற்கு அழைப்பு வந்தது. சார், நீங்க அனுப்புன பணம் பத்து லட்சம் என் அக்கவுண்ட்ல கிரெடிட் ஆயிருச்சு சார். வேற ஏதாச்சும் பிரச்சனைனா கூப்பிடுங்க சார், சிறப்பா செஞ்சிடலாம் என்றான் மறுமுனையில் அவன். சரி சரி ஓகே என்று கூறி போனை வைத்தான் தேவா. அந்த மேனேஜர் பொண்ணுங்க கிட்ட நடந்துகிட்டதுக்கு கடவுள் அந்த ஆளுக்கு சரியான தண்டனை கொடுத்துட்டாரு என்றாள் ரதி. ஆ ஆமா, கடவுள் தான் தண்டனை கொடுத்துட்டாரு என்று சிரித்த தேவாவின் சிரிப்பில் நம்பியாரின் வில்லத்தனம் தெரிந்தது. இருங்க, நான் ரேணுகாவுக்கு ஃபோன் பண்ணிட்டு புது மேனேஜர் கிட்ட போய் சம்பளத்தை வாங்கிக்கன்னு சொல்லிடுறேன் என்று கூறி ரேணுவிடமும் மேனேஜருக்கு நடந்ததை பற்றி பேசிக்கொண்டே வந்தாள் ரதி. என்னடி இது, அந்த ஆளு உன்கிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணின ரெண்டே நாள்ல அந்த ஆளுக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா எனக்கு என்னவோ உன் புருஷன் மேலதான் சந்தேகமா இருக்கு என்றாள் ரேணு. ஏய் என்னடி அவரை பத்தி இப்படியெல்லாம் பேசுற, அவர் எவ்வளவு நல்லவர் தெரியுமா என்றாள். சரி சரி நீ கோச்சுக்காதம்மா, என்னவோ எனக்கு தோணுச்சு அதான் சொன்னேன் என்ற ரேணுவிடம் சிறிது நேரம் பேசிவிட்டு போனை வைத்தாள் ரதி. பின் தேவாவையே கூர்ந்து பார்த்தாள். என்ன என்ன ஆச்சு, ஏன் அப்படி பாக்குற என்றான். இல்ல ரேணு சொல்றா என்று ரேணுகா சொன்னதை தேவாவிடம் கூறினாள் ரதி.
ஆமா, அவ அப்படி சொன்னதுக்கு நீ என்ன சொன்ன என்றான் தேவா. அவரு ரொம்ப நல்லவரு, அவரை பத்தி இப்படியெல்லாம் பேசாதேன்னு அவகிட்ட ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டேன். நான் சொன்னது கரெக்ட் தானே என்றாள் அவனை பார்த்து. ஆமாம்மா, கண்டிப்பா நீ சொன்னது கரெக்டு தான் என்று அவளிடம் கூறிவிட்டு தன் புருவத்தை உயர்த்தி கண்களை மூடி தலையை ஆட்டி தன்னை சமாதானப்படுத்தி கொண்டான் தேவா. தேவா ரதியை அவன் வீட்டிற்கு அழைத்துச் சென்றான். போகும் வழியில் ரதி, என்னை மன்னிச்சிடுங்க, என்னாலதான் உங்களுக்கு கஷ்டமாயிடுச்சு என்றாள். முடிஞ்சு போனதையே ஏன் திரும்ப திரும்ப நினைக்கிற, அதை விட்டு தள்ளு என்றவன், என்னோட உயிருடி நீ, நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் உனக்கு எந்த பிரச்சனையும் வர்றதுக்கு நான் விடமாட்டேன் என்றான் தீர்க்கமாக அவளை பார்த்தபடியே. அது சரி, ஆமா நீ என்ன தேவான்னு பேர் சொல்லியே கூப்பிடலாமே, எதுக்கு இந்த ஏங்க வாங்க போங்கன்னு? நீ வா போனே கூப்பிடு, இல்ல வாடா போடான்னு கூட கூப்பிடு என்றான் தேவா. உங்களை தேவான்னு பேர் சொல்லி கூப்பிடலாம், நீ வா அப்புறம் போடா வாடா வா, ஐயோ கண்டிப்பா என்னால முடியாது, மரியாதை இல்லாம எப்படி நீ வா போன்னு பேச முடியும் என்றாள். அப்போ நீ என்ன மரியாதை இல்லாம பேச மாட்ட, நீ வான்னு சொல்ல மாட்ட, வாடா போடான்னு சொல்ல மாட்ட, அப்படித்தானே என்றான் தேவா. கண்டிப்பா, ஏன் அப்படி கேக்குறீங்க என்றாள் ரதி. அதற்குள் அவர்கள் வீடு வந்து சேர்ந்து விட, வா உள்ள வா சொல்றேன் என்றான். அவர்கள் ஹாலில் சென்று அமர்ந்தனர். பாட்டி, ரதி வந்திருக்கா, காஃபி கொடுங்க என்று கூறிவிட்டு, இன்னைக்கு காஃபி குடிச்சதும் உன்னை வீட்டில் கொண்டு போய் விட மாட்டேன், உன்னை என்னோட பெட்ரூமுக்கே கூட்டிட்டு போறேன் சரியா என்று கண்ணடித்து விட்டு, இரு நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன் என்று அறைக்கு சென்று முகம் கழுவி டி ஷர்ட் ட்ராக் பேண்ட் அணிந்து வந்தான். ஏன் இப்படி பேசுறாரு என்று புரியாமல் பார்த்தாள் ரதி. பாட்டி கொடுத்த காஃபியை குடித்து கொண்டே அங்கு வந்த தேவா, இரு உனக்கு ஒரு வீடியோ காட்டுறேன் என்று தேவா அவன் போனில் ரதி காரில் வரும்போது போதையில் தேவா என்று பெயர் சொல்லி அழைத்ததில் ஆரம்பித்து நீ ஒரு ஆம்பளையா என கேட்டு பேசியதை வரை அத்தனையும் வீடியோவாக ரெக்கார்ட் செய்து வைத்திருந்தான். வீடியோவை பார்க்க பார்க்க ரதிக்கு முகமே சிரித்து விட்டது. புன்னகையுடன் பக்கத்தில் உட்கார்ந்திருந்த தேவாவை திரும்பி திரும்பி பார்த்தபடியே, ஐயோ இன்னும் என்னென்ன பேசி தொலைச்சனோ தெரியலையே என்று வயிற்றில் பயம் கவ்வ வீடியோவை பார்த்தாள். இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல, கடைசியா ஒரு கேள்வி கேட்ட பாரு என்றான் தேவா. கேள்வியா? என்ன கேள்வி என்றாள் ரதி. வீடியோவை பாரு வரும் என்றான் தேவா. நீ ஆம்பிள்ளையா என்று அவள் கேட்டதை பார்த்ததும் தலையே சுற்றிவிட்டது ரதிக்கு. என்ன இப்படி ஒளறி கொட்டிருக்கேன் என்று வாய்க்குள் முணுமுணுத்து கொண்டாள். ஐயோ இது நானே இல்ல, வேற யாரோ, நான் இப்படியெல்லாம் பேசவே மாட்டேன், முதல்ல இந்த வீடியோவை டிலீட் பண்ணுங்க என்றாள். தேவா போனை பிடுங்கி கொண்டான். எப்படி எப்படி நீ பேசலையா என்ன பேச்சுடா சாமி என்றான். ப்ளீஸ் delete பண்ணுங்க என்று கெஞ்சினாள் ரதி. முடியவே முடியாது, இந்த வீடியோ என்கிட்டயே இருக்கட்டும் என்றான். என்ன வீடியோ பாது என்று கேட்டுக்கொண்டே பாட்டி வந்தார். ஒரு முக்கியமான வீடியோ பாட்டி, நீங்க பாக்குறீங்களா என்று தேவா கேட்க, ப்ளீஸ் வேண்டாம் பாட்டி, அந்த வீடியோவை பார்க்காதீங்க என்று ரதி போனை பிடுங்க முயற்சிக்க தேவா போனை எடுத்துக்கொண்டு வீடு முழுவதும் ஓடினான். ரதியும் அவனை விடாமல் துரத்தினாள். அப்படி என்னதான் இருக்கு அந்த வீடியோல என்று கேட்டுவிட்டு பாட்டி தன் வேலையை பார்க்க சென்றுவிட தேவா படிகளில் ஏறி மேலே ஓடினான். அவன் அறைக்கு சென்று போனை ஒளித்து வைத்தான். ரதியும் அவன் பின்னாலேயே ஓடினாள். ப்ளீஸ் சொன்னா கேளுங்க, யாராச்சும் வீடியோவை பார்த்துட்டாங்கன்னா நம்ம ரெண்டு பேருடைய மானமும் கப்பல் ஏறிடும். போனை எங்க வச்சிங்க என்று டேபிள், கபோர்டு என்று எல்லா இடங்களிலும் தேடினாள். அவள் முழு மூச்சாக போனை தேடிக்கொண்டிருக்க தேவா அறையின் கதவை தாளிட்டான். சத்தம் கேட்டு திரும்பி பார்த்த ரதி, இப்போ கதவை ஏன் லாக் போடுறீங்க என்றாள். என்ன சொன்ன என்ன சொன்ன? பாட்டி ரதிக்கு காஃபி கொடுங்கன்னு சொல்லி உனக்கு காஃபியை கொடுத்து உன்னை உங்க வீட்டுல விட்டுடுறேனா? அப்புறம் என்ன சொன்ன? ஒரு நாளாச்சும் உன் பெட்ரூமுக்கு என்ன தைரியமா கூட்டிட்டு போயிருக்கியாடா, இப்படிதானே நீ கேட்ட என்று புள்ளி மானின் மேல் பாய காத்திருக்கும் சிங்கம் போல அவள் அருகில் வர அவள் பின்னாலேயே நகர்ந்து சென்றாள். அது வந்து அந்த மேனேஜர் ஏதோ மருந்து போட்டு ஜூஸ் கொடுத்துட்டான், அதனால என்னையே அறியாம உளறினது, அது எதுவுமே நிஜமில்ல, ப்ளீஸ் வேண்டாம் என்றாள். நீ ஆம்பளையான்னு கேட்டதுக்கு அப்புறமும் நான் உன்னை விட்டு வச்சா நான் ஆம்பளையே இல்லைன்னு தானே அர்த்தம் என்று அவள் அருகில் அவன் வர பின்னால் சுவர் இருக்க அதற்கு மேல் நகர முடியாமல் அங்கேயே நின்றாள் ரதி. அவள் மான் விழிகள் மிரட்சியில் படபடவென பட்டாம்பூச்சியை அடைத்து கொள்ள அவள் இடுப்பை பிடித்து வளைத்து தன் இரு கைகளால் பூங்கொத்தை போல அவளை அள்ளி நடந்தவன் மெதுவாய் மங்கையவளை மெத்தையில் சாய்த்தான்.